பள்ளியாடியில் வாகனம் வாங்கித் தருவதாக வாலிபரிடம் ரூபாய் ஒன்பது லட்சம் மோசடி. கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் அருகே உள்ள வியன்னூர் பகுதியைச் சேர்ந்தவர் சத்தியதாஸ், வயது ஐம்பத்தைந்து. வியாபாரியான இவரது மகன் ரிஜோ. இவர் விமானப்படையில் வேலை பார்த்து வருகிறார். இவரது நண்பர் பள்ளியாடி பகுதியைச் சேர்ந்த லினோ பிரையன். இவரிடமிருந்து பழைய சுற்றுலா வாகனம் வாங்குவதற்காக ரிஜோ முன் பணமாக ரூபாய் ஒன்பது லட்சம் வங்கி மூலம் அனுப்பியுள்ளார். அப்போது லினோ பிரையன் ஒரு மாதத்துக்குள் வாகனம் வாங்கித் தருவதாக கூறியிருந்தார். இந்நிலையில் லினோ பிரையனின் நண்பர்களான மூலச்சல் பகுதியைச் சேர்ந்த எட்வின் சாமுவேல், திருவனந்தபுரத்தைச் சேர்ந்த ஷாஜி ஆகியோர் சேர்ந்து பழைய சுற்றுலா வாகனம் வாங்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வந்தனர். ஆனால் சுமார் ஐந்து மாதம் ஆன பிறகும் இதுவரையிலும் வாகனம் வாங்கிக் கொடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதுகுறித்து லினோ பிரையனிடம் ரிஜோ போன் செய்து கேட்டபோது வாகனம் எல்லாம் வாங்கித் தர முடியாது என கூறி மிரட்டியுள்ளார். இதனையடுத்து இன்று ரிஜோவின் தந்தையான சத்யதாஸ் திருவட்டார் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து மூன்று பேரையும் தேடி வருகிறார்கள்.